புதுச்சேரியில் புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை தமிழ் வளர்ச்சி சிறகம் சார்பில் வரலாற்றில் புதுச்சேரி ஆய்வரங்கம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. நிகழும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் புதுச்சேரி லாஸ்பேட்டை புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன வளாகத்தில் வரலாற்றில் புதுச்சேரி எனும் தலைப்பில் ஆய்வரங்கம் நடைபெற்றது. கலைமாமணி முனைவர் வாசுகி ராஜாராம், சிறப்பு பணி அதிகாரி, தமிழ் வளர்ச்சி சிறகம், புதுச்சேரி அரசு வரவேற்புரை வழங்கினார். திரு.வி.கலியபெருமாள், இயக்குனர், கலை பண்பாட்டுத்துறை நோக்க உரை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், அரசு செயலர் கலை பண்பாட்டுத்துறை நெடுஞ்செழியன் ஆகியோர் பங்கேற்று பாராட்டுரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் தொடக்க உரையினை முனைவர் தில்லைவனம் அவர்களும், வாழ்த்துரையினை தமிழ் மாமணி வேல்முருகன் அவர்களும், கலைமாமணி வெங்கடேசன், கலைமாமணி ராம்தாஸ் காந்தி, கலைமாமணி முனைவர் சுந்தரமுருகன் ஆகியோர் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினார்கள். தனியுரையினை பிரெஞ்சர் ஆட்சியில் புதுச்சேரி முனைவர் எஸ் ஆரோக்கியநாதன் அவர்கள் வழங்கினார். இந்த ஆய்வரங்கம் இரண்டு அமர்வுகளாக நடைபெற்றது. முதல் அமர்வில் தலைமை தமிழ் மாமணி திரு நா ஆதிகேசவன் அவர்களும், கட்டுரையாளர்களாக கலைமாமணி முனைவர் நாக செங்கமலத்தாயார், முனைவர் க ரேவதி, முனைவர் ஆ விஜயராணி, முனைவர் ரா விசாலாட்சி, முனைவர் க சவுந்தரவள்ளி, முனைவர் இள மாதரசி, முனைவர் எம் அலமேலு, திருமதி தா மலைமதி, முனைவர் மா ரம்யா, திருமதி ஜெயந்தி ராஜவேலு அவர்களும், இரண்டாம் அமர்வில் தலைமை கலைமாமணி முனைவர் நா ராஜசெல்வம் அவர்களும், கட்டுரையாளர்கள் முனைவர் மா ஏ கிருஷ்ணகுமார், முனைவர் வேல் கார்த்திகேயன், முனைவர் உரு அசோகன், கலைமாமணி முனைவர் அரங்கமுருகையன், முனைவர் ப குப்புசாமி, முனைவர் ரா பிரபா, திரு ஆ சுவாமிநாதன், திரு மு ப சிவசரவணன், திரு எம் ராமதாசு, திரு கோ செங்குட்டவன் ஆகியோர் பங்கேற்று தங்கள் கட்டுரைகளை ஆய்வரங்கில் வாசித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் தமிழ் வளர்ச்சி சிறகம் உறுப்பினர் கலைமாமணி பூபதி பெரியசாமி நன்றியுரை வழங்கினார். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கலைமாமணி முனைவர் வாசுகி ராஜாராம், சிறப்பு பணி அதிகாரி, தமிழ் வளர்ச்சி சிறகம், கலைப்பண்பாட்டுத்துறை புதுச்சேரி மற்றும் உறுப்பினர்கள் ஆகியோர் இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
தலை தமிழ் மாமணி திரு நா ஆதிகேசவன் ஐயா இங்கு வந்து ஐயாவுடைய இடத்தை இங்கு பூர்த்தி செய்துகின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு மிக பெருமையாக இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி.
பேராசிரியை ரா விசாலாட்சி, முனைவர் விசாலாட்சி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அவ்வளோதான்.
எங்களுடைய அன்பிற்குரிய
புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை, தமிழ் வளர்ச்சிச் சிறகம் இணைந்து நடத்தும்.
சிந்தனையாளர்கள், அனுபவ திறமை உடையவர்கள், நிர்வாகிகள், இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகளை அவர்கள் கொடுத்தாலும் தகும். அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். பெரியோர்களே, புதுச்சேரி என்பது நகரம் அல்ல, கிராமம்தான். உங்களுக்கு பல பேருக்கு தெரியாது என்று ஒரு ஐயப்பாடு. அவர் தெரிந்து சொன்னார். அது ஏற்புடையதா அல்லது சிறப்புடையதா என்பது எனக்கு தெரியாது. அந்த நிகழ்வுகளை அவர் இறந்தபோது ஆசிரமத்திலே
உள்ளிட்ட அவையோருக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
அஞ்சு நிமிஷம், ஐந்தே நிமிஷம்.
வரலாற்றில் புதுச்சேரி வரலாற்றில் புதுச்சேரி என்ற ஆய்வரங்கத்திற்கு எனக்கு வாய்ப்பளித்த அன்பு சகோதரி வாசுகிக்கு என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். புதுச்சேரியுடைய வரலாறு என்று எடுத்துக்கொண்டாலுமானால் அந்த பிரெஞ்சியருடைய ஆட்சி காலத்தில் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலே இதழ் பணிகள் எவ்வாறெல்லாம் நடந்தன என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். பிரெஞ்சியர் ஆட்சி காலத்திலே தமிழிலே பல இதழ்கள் வெளிவந்திருக்கின்றன. அந்த வகையிலே மகாகவி பாரதியார் புதுச்சேரியிலே வாழ்ந்த காலத்தில் அவர் ஆற்றிய இதழ் பணிகளிலும் சிலவற்றில் புதுச்சேரியை பற்றி வந்த செய்திகள் சிலவற்றை நான் உங்கள் முன் இதழாசிரியராக, தமிழாசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினாலும் அவர் ஓர் இதழாசிரியராக சென்னைக்கு வருகிறார். சென்னையிலே சுதேசமித்ரன், இந்தியா, சக்கரவர்த்தினி போன்ற இதழ்களிலே பணியாற்றுகிறார். அந்நிய ஆங்கிலேய ஆட்சியினுடைய அடக்குமுறையின் காரணமாக இந்தியா பத்திரிகையுடைய ஆசிரியர் சீனிவாசன் என்பவரை கைது செய்யக்கூடும் என்று கருதிய வேளையிலே நண்பருடைய வேண்டுகோளை ஏற்று பாரதி புதுச்சேரிக்கு வருகிறார். புதுச்சேரியிலே வந்த பாரதி வந்த பிறகு அந்த இந்தியா பத்திரிகையுடைய உரிமையாளர் மண்டையம் ஸ்ரீனிவாச்சாரியாரும் புதுச்சேரிக்கு வருகிறார். அவரை தொடர்ந்து அவருடைய குடும்பத்தினரும் புதுச்சேரிக்கு வருகிறார்கள். புதுச்சேரியிலிருந்து அந்த இந்தியா இதழ் மீண்டும் வெளிவர தொடங்கியது. அதற்கு அடுத்ததாக சூரியோதயம் என்ற இதழிலே பாரதி பணிபுரிகிறார். விஜயா, கர்மயோகி, பாலபாரதா போன்ற இதழ்கள் புதுச்சேரியிலிருந்து வெளிவந்தன. இவற்றிலெல்லாம் பாரதி தன்னுடைய பங்களிப்பை வழங்கி இருக்கின்றார் என்பதை நாம் அறிய முடிகின்றது.
புதுச்சேரியிலே இருக்கின்ற போது இது வெளியே தெரியாத ஒரு வரலாறாக சில செய்திகளை மட்டும்தான் உங்கள் முன் நான் இங்கு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்தியா பத்திரிகையிலே அவர் பணிபுரிந்த காலத்திலே புதுச்சேரியிலே இதழ் நடத்த வேண்டும் என்றால் புதுச்சேரியை சேர்ந்த ஒருவர் தான் இந்த பத்திரிகையுடைய உரிமையாளராக பதிவு செய்யப்பட வேண்டியவராக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்தியாவுடைய அந்த உரிமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அவருடைய நண்பரான வில்லியனூரை சேர்ந்த லட்சுமி நாராயண ஐயர் என்பதுதான் அதை பதிவு பெற்றவராக அது பதிவு செய்யப்படுகின்றார். அந்த வகையிலே இவர்களெல்லாம் வரலாற்றிலே வெளியே தெரியாதவர்கள். நிறைய பேருக்கு பாரதி நடத்திய பத்திரிகை, பாரதி ஆசிரியராக இருந்தார் என்றுதான் தெரியும் தவிர புதுச்சேரி சேர்ந்த ஒருவர் அதனுடைய பதிவு பெற்ற உரிமையாளராக இருந்திருக்கிறார் என்ற செய்தியை நான் உங்கள் முன் அந்த இந்தியா செய்தியின் வாயிலாக நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக இந்த இந்தியா இதழும் புதுச்சேரியிலே எத்தனாண்டேர் என்ற வீதியிலே சரஸ்வதி என்ற அச்சுக்கூடம் ஒன்று புதுச்சேரியிலே இருந்திருக்கிறது, அங்கிருந்து வந்திருக்கிறது. பின்னர் டியூப்ளெக்ஸ் வீதி என்று சொல்லப்படுகின்ற தற்போது நேரு வீதியிலே இந்திய அச்சகம் இருந்தது என்ற செய்தியும் நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். அடுத்ததாக சூரியோதயம் என்ற இதழுக்கு வருகின்றார். இந்த சூரியோதயம் இந்தியா பத்திரிகையிலே கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. பாரதிக்கு அவர்கள் கடுமையாக அவரை கட்டாயமாக அலுவலகத்துக்கு வர வேண்டும் என்று சொல்கின்ற போது அதிலிருந்து அவர் விலகுகிறார். பின்னர் புதுச்சேரியிலே சைகோன் சின்னையா என்பவர் ஒரு இதழை நடத்துகின்றார், சூரியோதயம் இதழ். அது ஏற்கனவே வெளிவந்து கொண்டிருந்த இதழ்தான். பாரதியாருடைய நண்பர் நாகசாமியுடைய உதவியினாலே அந்த சூரியோதயம் இதழுக்கு பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலே ஆசிரியர் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். அந்த பத்திரிகையிலே தான் நீலகண்ட பிரம்மச்சாரி போன்றவர்கள் எல்லாம், நெல்லையப்பர் போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை நான் இங்கு பதிவு செய்கின்றேன். இந்த சூரியோதயம் இதழுடைய அலுவலகம் எங்கு இருந்தது என்று சொன்னால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலே இது ரங்கப்பிள்ளை வீதியிலே இந்த சூரியோதயம் இதழுடைய அலுவலகம் இருந்தது. அதெல்லாம் அந்த பழைய படங்களெல்லாம் நாம் தேடி பார்க்க வேண்டிய ஒரு சூழலிலே நாம் இருக்கின்றோம். அதே சைகோன் சின்னையா அவர்கள் தேச சேவகன் என்ற இதழையும் வெளியிடுகின்றார். இப்படி சூரியோதயம் இதழிலே அவர் பணியாற்றுகின்ற போது சைகோன் சின்னையாவுக்கும் பாரதிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் வேறுபாட்டால் அவர் மீண்டும் அந்த இதழை விட்டு வெளியே வர வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. அப்பொழுது இந்தியா பத்திரிகையை நடத்தி கொண்டிருந்த மண்டையம் ஸ்ரீனிவாச்சாரியார் விஜயா என்ற ஒரு நாளிதழ் சென்னையிலிருந்து வெளிவந்தது. அந்த நாளிதழை புதுச்சேரிக்கு கொண்டு வருகிறார்கள். அந்த விஜயா நாளிதழே பாரதி பொறுப்பு வகிக்கின்றார். விஜயா அந்த நாளிதழும் புதுச்சேரியிலே இருக்கின்ற சரஸ்வதி இந்தியா நாள் நாளிதழ் வெளிவந்த அந்த சரஸ்வதி அச்சுக்கூடத்திலிருந்தான் விஜயா என்ற நாளிதழும் வெளிவந்தது. இதிலும் வெளியே தெரியாத ஒரு செய்தியை நாம் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த விஜயா நாளிதழுடைய பின் அட்டையிலே சொல்லுகின்ற போது வெளியிடுபவர் ராயலு ரெட்டி, வயது இருபத்தி நாலு, அச்சிடுபவர் பெயர் பொன்னுசாமி, வயது இருபத்தேழு, அடை அடைப்புக்குறிக்குள் சூத்திரர் என்ற தகவல்கள் எல்லாம் அவர்கள் இந்த புலனாய்வுத்துறையினுடைய குறிப்புகளிலும் காணப்படுகின்றது. இந்த ராயலு ரெட்டி என்பவர் யார் என்று இதுவரை நமக்கு தெரியவில்லை. அதே போல பொன்னுசாமி என்பவரை பற்றியும் வரலாற்று அறிஞர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை நாம் ஆராய்ச்சியின் மூலமாக கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்கின்றேன். இது பின்னர் வழுதாவூர் பத்து ரூ தி வழுதாவூர் புதுச்சேரியிலிருந்து இந்த சூரியோதயம் விஜயா இதழ் வெளிவந்த செய்தியை நாம் அறிகின்றோம். இதுபோன்று பல இதழ்களிலே பாரதி பணிபுரிந்திருக்கிறார். புதுவையைச் சேர்ந்த அன்பர்கள் அவருடைய இந்த பணிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். கர்மயோகியிலே பாரதி பணிபுரிந்தார். கர்மயோகி என்ற இதழ் என்றால் அரவிந்தர் வங்காளத்திலே நடத்திய கர்ம யோகி என்ற பத்திரிகையிலே வெளிவந்த அரவிந்தர் தொடர்பான அவருடைய சொற்பொழிவுகள், கடிதங்கள் ஆகியவற்றையெல்லாம் தமிழிலே மொழிபெயர்த்து அவர்கள் வெளியிடுகின்றார்கள். இந்த கர்மயோகி இதழுடைய அலுவலகம் வெள்ளாளர் தெருவிலே இன்றைக்கு நாம் மக்கள் தலைவர் என்று கூறப்படுகின்ற சுப்பையா அவர்கள் வாழ்ந்த நாடி சண்முக வேலாயுத முதலியார் வீதி, அதை நாம் எல்லோரும் மறந்துவிட்டோம். அந்த வெள்ளாளர் தெருவிலே கர்மயோகி அலுவலகம் இருந்தது என்ற ஒரு செய்தியும் வரலாற்று செய்தியும் நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். இதற்கு இடைப்பட்ட காலத்திலே ஆங்கிலேய அரசு புதிய பத்திரிகை சட்டத்தை கொண்டு வருகிறது. அந்த சட்டத்தின் மூலமாக அனைத்து பத்திரிகைகளும் தடை செய்யப்படுகின்றன. எனவே பாரதியாருடைய அந்த பத்திரிகை பணி நின்று விடுகிறது என்ற செய்தி சொல்லிவிட்டு, இவற்றுள் புதுச்சேரியை பற்றி வந்த ஒரு சில கருத்துக்களை மட்டும் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகின்றேன். புதுச்சேரியுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்ற போது நாம் எல்லோருக்கும் ஜூலை பதினான்காம் நாள் நினைவுக்கு வரும் கடற்கரை சாலையில் இருக்கின்ற போர் வீரர்களுடைய நினைவு சதுக்கம். அந்த இடத்திலே இப்பொழுதும் அவர்கள் நிகழ் விழா எடுக்கிறார்கள். அதாவது குடியரசு பண்டிகை. இந்த குடியரசு பண்டிகையை பற்றி பாரதியார் இந்திய இதழிலே ஒரு கருத்து படமாக வெளியிடுகின்றார். பிரெஞ்சுக்காரருடைய பிரெஞ்சுக்காரர்கள் அரசனுடைய கொடுமையை பொறுக்க மாட்டாமல் வெகுண்டு தேசபக்தர்களை எல்லாம் அடைத்து வைத்திருக்கின்ற பஸ்தீன் என்ற சிறைச்சாலையை அவர்கள் அடித்து நொறுக்குகிறார்கள். அதன் பயனாக அவர்களை அந்த தேசபக்தர்களை எல்லாம் அவர்கள் விடுதலை செய்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியுடைய முத்தாய்ப்பான ஒரு செய்திதான் குடியரசு பண்டிகை என்பதை அவர் கருத்து படத்திலே பதிவு செய்கிறார்.
அதையே அவர் குடியரசு என்ற ஒரு கட்டுரையிலும் அந்த நூற்றி இருபது வருடங்களாக இந்த இது நடந்தது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த பஸ்டிலின் என்ற சிறைச்சாலையை அடித்து நொறுக்கியது. நூற்றி இருபது வருடங்களாக இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது என்ற செய்தியையும் சொல்லிவிட்டு பாரதி இதற்கு ஒரு இந்த எதற்காக இந்த கட்டுரை எழுதுகிறேன் என்பதற்கு ஒரு குறிப்பை தருகின்றார். புதுச்சேரி மக்களுக்கு ஒரு செய்தியை அவர் சொல்கின்றார். இந்த இவ்வபீஷ்டங்கள் அடையும் பொருட்டே ஒவ்வொரு தேசத்தாரும் இப்படிப்பட்ட விடுதலையை அடைவதற்காகத்தான் ஒவ்வொரு தேசத்தாரும் முயற்சி செய்கிறார்கள். இவர்களை நாம் எல்லோரும் அடையத்தான் வேண்டும். புதுவை வாசிகளே, நாம் எல்லோரும் இந்த மகோத்சவ தினத்திலாவது நமது சண்டை சச்சரவுகளை மறந்து ஒன்று கூடி மனங்களிப்போமாக. நாம் எல்லோரும் இதை பார்த்தாவது நமது விடுதலைக்கு பாடுபட வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். அடுத்ததாக ஒரே ஒரு செய்தி. வ உ சி அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி அவர்களை பற்றி நாம் அறிவோம். கப்பலோட்டிய தமிழனுக்கு முன்பாகவே கப்பலோட்டிய தமிழனுக்கு முன்பாகவே ஆனந்தபுரவி என்ற கப்பலை ஓட்டியவர் நம்முடைய ஆனந்த அரங்க பிள்ளை அவர்கள். நான் பதிவு செய்கிறேன். ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல என்னுடைய கொள்ளு தாத்தாவுடைய மாமன்கள் பாய்மர கப்பலிலே தரங்கம்பாடியிலிருந்து கீழ்த்திசை நாடுகளுக்கும் மேலை நாடுகளுக்கும் சென்று வாணிகம் செய்தார்கள். என்னுடைய தாத்தாவின் என்னுடைய கொள்ளு தாத்தா அவர்கள் சன்ஸ் என்ற பெயரிலே ஒரு வணிக கப்பலை கப்பலை சொந்தமாக அமைத்து தரங்கம்பாடியிலிருந்து மேலை நாடுகளுக்கு வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். என்னுடைய தாத்தா ராம்தாஸ் பிள்ளை அண்ட் சன்ஸ் என்ற பெயரிலே பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய இருபதாம் நூற்றாண்டின் தொடக்க பகுதியிலே தென்னாப்பிரிக்காவிற்கு சென்று சொந்தமாக கப்பலை வைத்திருந்து அதன் மூலம் வாணிகம் செய்து தென்னாப்பிரிக்காவிலே வாணிகம் செய்திருக்கிறார்கள். இப்படி வ உ சிக்கு முன்பாகவே பிரெஞ்சியர் ஆட்சி காலத்திலேயே நம்முடைய தமிழர்கள் கப்பல் வணிகம் செய்வதற்கு அந்த பிரெஞ்சு அரசாங்கம் ஒப்புதல் அளித்தது என்ற இந்த நேரத்தில் என்னுடைய முன்னோர்களை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக நான் இதை சொன்னேன். அப்படி அவர்களுக்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். என்னுடைய தாத்தா டர்பன் நகரிலே அவர்கள் சொந்தமாக ஒரு வணிகம் செய்திருக்கின்றார்கள். என்னுடைய த அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே புதுச்சேரியிலே நந்தி வெளியீட்டு மன்றம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி வித்தகம் என்ற ஒரு இதழை முப்பத்தி மூன்று வரை நடத்தியிருக்கின்றார்கள். பல்வேறு நூல்களை, திருவாசக உண்மை, அருள்வாக்கு அருமுறை உள்ளிட்ட பல்வேறு நூல்களை அவர் பதிப்பித்திருக்கிறார்கள். ஐயா அவர்கள் சொல்லி சொல்லியது போல பிரெஞ்சுக்காரர்கள் நம்முடைய தமிழை வளர்ப்பதற்கு ஒருபோதும் அவர்கள் தடையாக இருந்ததில்லை. நாமும் வணிகம் செய்வதற்கு அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டேன். இந்த சுதேசி கப்பல் கம்பெனிக்கு நிதி திரட்டுகிறார்கள் புதுச்சேரியிலிருந்தே. ஒரு உண்டியல் வைத்து, இந்திய அலுவலகத்திலே ஒரு உண்டியல் வைத்து பாரதி நிதி திரட்டுகிறார். இதற்கு எல்லோரும் நிதி அளியுங்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது ஒரு பெண்மணி ஒரு ஒரு அவள் கையில் ஒரு காசு தான் இருக்கிறது. அந்த காசை அந்த உண்டியலில் போட்டுவிட்டு இதுதான் என்னால் கொடுக்க முடியும் என்று சொல்கிறார். இதை பார்த்த மற்றொரு பெண்மணி, என்னிடம் கத்திரிக்காய் தான் இருக்கிறது, வேண்டுமானால் இதை இதை விற்று இந்த நிதியை நீங்கள் வஉசியுடைய கப்பல் கம்பெனிக்கு அளியுங்கள் என்று சொல்கிறார். இது ஒரு எளிய பாமர மக்களுடைய அந்த நிதி உதவி. ஆனால் புதுச்சேரியில வாழ்ந்த தமிழறிஞர்கள் பாரதியார் சொன்னாலும் பாரதியார் இதற்கு ரூபாய் ஐந்தை அளித்திருக்கின்றார். புதுச்சேரியில் வசூல் விவரத்திலே சொல்கிறார், சி சுப்பிரமணிய பாரதி ரூபாய் ஐந்து, இந்தியா ஆபீஸ் சிப்பந்திகள் ஐந்து ரூபாய் பதினான்கு அணா, பழனி சின்னைய நாயுடு சைகோன் சூரியோதயம் இதழுடைய அந்த பொறுப்பாளர் பத்து ரூபாய், அந்த காலத்திலே பத்து ரூபாய் அளித்திருக்கின்றார். கலவை சங்கரன் செட்டியார் ஐந்து ரூபாய் பன்னிரண்டு அணாவை அவர்கள் அளித்திருக்கின்றார்கள். இதுபோல நிறைவாக ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கின்றேன். புதுச்சேரியிலே ஐயா அவர்கள் சொன்னார்கள், கொம்யூனுக்கு கொம்யூன் இலவச பாடசாலைகளை அவர்கள் அமைத்தார்கள். இதை பற்றி கூட பாரதியார் சொல்லியிருக்கின்றார். அதே போல அரசு அமைத்த பள்ளிக்கூடங்கள் மட்டுமல்லாமல் அலியான்ஸ் பிரான்சேஸ் போன்றவர்கள் கூட தர்ம பாடசாலைகளை அவர்கள் சொல்லுகிறார்கள். பால்ய கல்வி, அதாவது இளம் பிரைமரி எஜுகேஷன் என்று பாரதியை குறிப்பிடுகிறார். பிரைமரி எஜுகேஷனை அவர்கள் அளித்திருக்கிறார்கள், அலியான்ஸ் பிரான்சேஸ் போன்றவர்கள் அளித்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அதிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை பாரதி ஒரு பதிவாக சொல்கிறார். பிரெஞ்சு இந்தியாவிலும் சிறுவர்களுக்கு தமிழ் பாஷையில் பயிற்சி செய்வித்து தொழிற்கல்வியிலையும் நாம் அந்த பாஷையிலேயே நடத்தி வந்தால் பெரும் நன்மை விளையும். இதை நம்முடைய தேசவாசிகள் நடத்த எத்தனிப்பார்கள் என்று நம்புகிறேன். இது அவருடைய வாசகம். அதை எனவே அவற்றை தமிழிலே நடத்த வேண்டும் என்று, அந்த தர்ம பள்ளிக்கூடங்களை தமிழிலே நடத்த வேண்டும் என்று சொல்கின்றார். அதே போல அநாத அவர்கள் சொன்னார்கள், பிரான்ஸ் தேசத்திலே வந்து ஒரு அம்மையார் அவர்கள் அவர்கள் அனாதை பிள்ளைகளுக்கு மடம் கட்டினார்கள் என்று. அதுபோல விவேகானந்தருடைய பால அநாத பால மடம் என்பதை புதுச்சேரியிலே ஒன்றை உருவாக்க முடிவு செய்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் நிதி திரட்டி இருக்கின்றார்கள். அப்போது பாரதி சொல்கிறார், புதுவை செல்வந்தர்களே, மக்களே, நீங்கள் தக்க ஏற்பாடுகள் செய்கிறீர்கள். இந்த மடத்திலே என்ன ஒரு அதில் ஒரு முக்கியமான செய்தி என்றால், இந்த மடத்தில் இந்தியர்களாய் பிறந்த எல்லா வகுப்பு குழந்தைகளுக்கும் இடம் உண்டு, ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதி சொன்னது போல அந்த தர்ம அனாதை பிள்ளைகளுக்கான அந்த மடத்திலே எல்லா வகுப்பு பிள்ளைகளுக்கும் இடம் உண்டு என்ற ஒரு செய்தியும் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இப்படி அவருடைய பாரதியாருடைய அந்த பத்திரிகை பணியின் உடைய புதுச்சேரியுடைய வரலாறு ஆங்காங்கே பதிந்து கிடக்கிறது. அதுபோல வெள்ளாழ வீதியிலே இருந்த நம்முடைய நாணு சண்முக வேலாயுத முதலியார் அவர்கள் மறைந்த போது பாரதியார் அவர்கள் அவர் மறைவுற்ற செய்தியினை தன்னுடைய இந்தியா இதழிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்படி பல செய்திகள் அவருடைய பத்திரிகை பணியின் ஊடே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் ஆராய்ந்தால் புதுச்சேரியுடைய வரலாறு, பிரெஞ்சியர் ஆட்சி காலத்திலே அவர்கள் நம்முடைய தமிழுக்கு அளித்த அந்த சிறப்புகள், தமிழர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை நல்கிய அனைத்து நல்ல இதயங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
புதுச்சேரியில் பாரதியாரின் பணிகள் குறித்தும் பாரதியார் பாடல்களில் இந்த வெளி உலகம் அறியாத பல செய்திகளை இங்கு நமக்கு அரிய செய்தியாக வழங்கிய பாரதியாரின் கற்றுத்துறைபோகிய முனைவர் சங்கமல தாயார் அவர்களை வாழ்த்தி, தாகூர் கலைக்கல்லூரியின் துறை தலைவராக இருந்து அந்த தலைமை பொறுப்பில் பல பிரச்சனைகள் வந்த பொழுதும் அதை மிக எளிதாக கையாண்டு துறையை நடத்தி கொண்டிருக்கின்ற என் அன்பிற்குரிய சகோதரி க ரேவதி அவர்களை தங்களுடைய ஆய்வினை வழங்குமாறு கேட்டு.